Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு, இன்றைக்கி வந்து அனுமன் ஜெயந்தி. இன்றைக்கி வந்து அனுமருடைய பிறந்த நாள். இன்றைக்கி நீங்கள் அனுமன் கோவிலுக்கு சென்று வெற்றிலையும் வெண்ணையும் வாங்கி கொடுத்து அனுமனுக்கு காப்பு சாத்த சொல்லுங்கள். வெற்றிலை வந்து மாலையாக போட்டுட்டு வாங்க. வெண்ணெய் எப்படி உருகுதோ அதே போல் நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கஷ்டங்களும் உருகி நம்ம வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் அடைவோம். அதே போல் கடன் பிரச்சனை உள்ளவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த அனுமனை வந்து வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம குடும்பத்தில் ஏற்படக்கூடிய கடன் பிரச்சனையிலிருந்து கூடிய சீக்கிரமே நம்ம விடுபட்டு மீண்டு வந்துடலாம். வெற்றிலை பார்த்தீங்க அப்படின்னா சீத்தை வந்து அனுமனுக்கு ஆசீர்வதிப்பதற்காக போடப்பட்டது. வெண்ணெய் வந்து பார்த்திங்க அப்படின்னா சீத்தையை காப்பாற்றும் போகும்போது அனுமனுடைய வாலில் வந்து தீ வச்சு விடுவாங்கல்ல, அந்த தீயில் ஏற்பட்ட காயங்களை அதால் ஏற்பட்ட வெப்பத்தை வந்து தணிக்கிறதுக்காக அந்த வெண்ணெய் வந்து தடவப்பட்டது. அதனால் வந்து அனுமனுக்கு ரொம்ப பிடிச்சது இந்த வெற்றிலையும் வெண்ணையும். அதனால் இது ரெண்டையும் நம்ம வாங்கி கொடுத்து பூஜை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். கண்டிப்பாக இன்றைக்கி எல்லாருமே செய்யுங்க. எல்லாருக்குமே அனுமன் ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.